ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் விஜய் அனாமிகா மேரேஜுக்காக சாரீஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. விஜய் வந்து அனாமிகாவுக்கு ஒரு ஒரு சாரியாக வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அனாமிகா சொல்கிறாங்க, எல்லாருமே நம்மள தான் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அவங்களுக்கு வேறு வேலை இல்லையா, நம்மளே தான் பார்த்துட்டு இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து பார்க்குறாங்க. பார்த்தா எல்லாருமே அவங்களே தான் பார்த்துட்டு இருக்காங்க. மகா சொல்கிறாங்க, நாங்கள் உங்களை பார்க்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு. சூர்யா வந்து மகாவுக்கு வந்து ஆர்கானிக் சாரீ வாங்கி கொடுக்குறாங்க. சூர்யாவும் மகாவுக்கு பார்த்து பார்த்து வாங்குறாங்க. அதை பார்த்து தாத்தா பாட்டி வந்து சந்தோஷப்படுறாங்க. சித்ரா வந்து கோடீஸ்வரி அசிங்க பத்திரமே பேசுறாங்க. உன் வாழ்க்கையில இவ்வளோலாம் காஸ்ட்லியான சாரீ பார்த்துருக்க மாட்டேல, நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க. ஐஸ்வர்யா வந்து சித்ராவை திட்டுறாங்க. ஒரு சபையில வந்து உங்க சம்மந்திக்கு மரியாதை கொடுங்க, இல்லைன்னா உங்களுக்கும் மரியாதை இருக்காது அப்படின்றாங்க. கௌதம் வந்து ஐஸ்வர்யாவை சத்தம் போடுறாங்க. தாத்தா பாட்டி வந்து அமைதியா இருக்க சொல்லி சொல்றாங்க. மகா கோடீஸ்வரிக்கு வந்து சாரீ வாங்கி கொடுக்குறாங்க. எனக்கு எதுக்குடி இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. சூர்யாவும் என்னென்ன ஒரு சாரீ வாங்கி தராங்க. எனக்கு வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சு, வாங்கிக்கோங்க அத்தை அப்படின்னு சொல்றாங்க. ஐஸ்வர்யாவும் சாரீ கொடுக்குறாங்க. விஜயும் சாரீ கொடுக்குறாரு. என் மேரேஜுக்காக நான் வாங்கி தரேன், வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கோடீஸ்வரி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தாத்தா வந்து வறண்ட மாதிரி இருக்கு, ஏதாவது ஜூஸ் போட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு மகா கிட்ட சொல்றாங்க. கோடீஸ்வரி வந்து நான் போட்டு வரேன்னு சொல்லிட்டு போறாங்க. அந்த பிளேஸ்க்கு சித்ரா வராங்க. தாத்தாவுக்கு வந்து முதல்ல ஜூஸ் கொடுங்க, அவர் தான் வறண்டமே இருக்குன்னு சொன்னார்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜூஸ்ல வந்து பிபி டேப்லெட் போட்டு விட்டுறாங்க. கோடீஸ்வரி எல்லாருக்குமே ஜூஸ் கொடுக்குறாங்க. சித்ரா வந்து சந்தோஷப்படுறாங்க, கோடீஸ்வரி எப்படியோ அமுச்சு விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. Thank you.